ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு ஸ்ட்ரிங்ஸ் ஆஃப் ட்ரூத்துடைய அடுத்த எபிசோட். ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சியோமுக்கு உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சு இல்லையா? லூனா சொல்லியிருப்பா, டாங்கோன்ற ஸ்பை பையனை வந்து அனுப்புனது யோ தான், அவர் தான் ஃபுட்டெல்லாம் சாப்பிட கொடுத்துருக்காரு அப்படின்னு. மேடம்க்கு நான் சொல்ற ஃபுட்டெல்லாம் கொடுன்னு யோ அனுப்புன மெசேஜை காட்டவா. காட்டின உடனே அந்த பழைய மெமரிஸ், இவளுக்காக அவர் மெனக்கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்க. அப்ப அத்தனையும் நடிப்பா சொல்லுயோ அப்படின்ற மாதிரி உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு பாசம் இருக்கு, பட் ஸ்டார்டிங்ல அவர் அந்த டீனேஜ்ல பண்ண விஷயம் இருக்கு இல்லையா, அதாவது அவங்க கரியரை வந்து ஸ்பாயில் பண்ற மாதிரி இருந்ததுதான் பிரச்சனை. அது எல்லாத்தையும் மனசுக்குள்ள நினைச்சிட்டு எத்தனை பேர்டா என்ன அடிப்பீங்கன்ற மாதிரி போய் நிக்கிறாங்க. என்ன நீ இங்க வந்திருக்க அப்படின்னு யோ கேட்பாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அந்த டாங்கோ பையனை நீ தான் எனக்கு அசிஸ்டண்டா போட்டியா அப்படின்னும் போது, ஆமா எதுவும் பிரச்சனையான்னு கேட்கும்போது, சரி அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணி என்னதான் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ற, என்ன எதுக்கு ஸ்பை பண்றதுக்கு ஆள் போட்டிருக்கேன்னு கேட்கும்போது, உன் மேல இருக்க அக்கறையில தான் அப்படின்னுவாரு. நான் உன் கூட இருக்கணும் அவ்வளவுதானே, அதுக்காக நீ எந்த எல்லைக்கு வேணா போவியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க சியோம். அதுக்கு பொறுமையா ஐயோ அப்பெல்லாம் இல்லன்னுவாரு. இருந்தாலும் நீ எப்படிப்பட்ட ஆள்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், என் சாப்பாட்டுல பாய்சனை கலக்கிருக்க, ஏன் இப்பெல்லாம் பண்ற அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் அப்படிலாம் பண்ணல பண்ணலன்னு கையை புடிச்சிட்டு அழுத்தமா கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா இவங்க எந்த ஒரு விதத்துக்குமே பதில் சொல்ற ஐடியாலேயே இல்ல. உன்னை பார்க்கும்போது எனக்கு கோவமா இருக்கு, என்ன முதல்ல போக விடு, இனிமே உன்னை நம்புவேன்னு மட்டும் நினைக்காத, உன்னை நம்புனதும் போதும், என் மனசை நீ காயப்படுத்திட்டேன்னு கிளம்பி போறாங்க. யோவால அந்த இடியை தாங்கிக்கவே முடியல. சியோமுக்குன்னா இப்ப யாரை நம்புறது என்ன நம்புறதுன்னு ஒன்னும் புரியல. இதுல லூனாவுக்கு டாங்கோ பையன் கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். லூனாவுக்கு அவன் கால் பண்றதே பிடிக்கல. கால் பண்ண உடனே உன்னை நினைச்சு வரியா இருக்கேன் லூனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். அதுக்கு லூனா சொல்லுவா, நீ ஸ்பையா இருக்கல்ல, யோசார் தானே உன்னை அனுப்பி விட்டாரு அப்படின்னு கேட்க, இதை பத்தி பேசாத லூனா, இனிமே அந்த வார்த்தையை என்ன திருப்பி சொல்லாதான்னு போது நான் இனிமே உன்கிட்ட பேச விரும்பலன்னு சொல்லிட்டு இவ பேசாட்டுக்கு போனை கட் பண்ணிட்டு போனை சுவிச் ஆஃப் பண்ணி போட்டுருவா. சியோம் டிப்ரெஷன்லயே ஹாஸ்பிட்டல்ல உட்காந்துருக்காங்க. அப்போ ஒரு நர்ஸ் உள்ள போங்கன்னு சொல்ல டாக்டர் வர வச்சு உட்கார வைக்கிறாரு. அவர் சொல்றாரு, உங்க உடம்புல இருக்கிறதுக்கு பேரு ஸ்கோட்டிலாமன் பாய்சன்னு சொல்லுவாங்க. இதனால என்ன ஆகும்னா தலை சுத்தும், தலை வலிக்கும், கண்ணு தெரியாம போகும், கை கால்லாம் நடுங்கும். அப்படின்னா இது ரெமிங்டன் நோயா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் இல்ல, உங்களோட ஃபுட்டுலயோ இல்லைன்னா உங்க உடம்புலயோ வந்து உங்களுக்கே தெரியாம இன்ஜெக்ட் பண்ணிருக்காங்க அந்த கெமிக்கலை. இதோட வீரியம் கொஞ்ச நாளுக்கு இருக்கும், உங்களுக்கு இது மேண்டேட்டரியா யாரோ பண்ண விஷயம் அப்படின்னு சொல்ல, இதை சியோமால தாங்கிக்கவே முடியல. அவங்க மனசு பயங்கர குழப்பமா இருக்கு. மண்டைக்குள்ள எல்லாத்தையுமே ஏத்திட்டு அவங்க ரூமுக்கு போக பாக்குறாங்க. அப்ப லூனா இருக்கா, நீ இன்னும் போகலையாமான்னு கேட்டா, நான் உங்களை நினைச்சு வரியா இருந்தேன் மேம், எப்பயும் போல சொல்ற டைலாகே சொல்றா. என்னாச்சு, எப்படி இருக்கீங்க, யோசார் தானே கண்டுபிடிச்சிட்டீங்களா, இன்னும் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க சியோம். நீங்க போயிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா அப்படின்னும் போது, இல்ல ஆனா கண்டிப்பா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்க. மேம் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நானும் சாட்சி சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன், இந்த விஷயத்த யாரு பண்ணது நம்ம கண்டுபிடிச்சே தீரணும், அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி தந்தாங்கன்னு உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படிலாம் பேசுவா. இல்லம்மா இப்போதைக்கு இதை நம்ம இன்ஃபார்ம் பண்ணி பிரச்சனையாக்கணும்னா ஹேம்பிள தான் அதை பாதிக்கும், சோ இப்போதைக்கு நம்ம இதெல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே லூனாவுக்கு மைண்ட்குள்ள ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க லைஃப்ல இப்போ வரைக்கும் யார் யாரெல்லாம் ஃபுட் கொடுத்தாங்களோ எல்லாமே சந்தேகமா யோசனையா இருக்கு. இந்த ஆர்கெஸ்ட்ரா ஆபீஸோட செக்ரட்டரி ஒரு வாட்டி தண்ணி கொடுத்திருப்பாங்க.
இன்னொரு வாட்டி பாத்தீங்கன்னா அவங்க ப்ரொஃபசர் இவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஃபுட்டு கொடுத்திருப்பாங்க. ஏஜ்னு ஒரு வாட்டி காஃபி கொடுத்திருப்பா. இதை விட கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியா அந்த பையன் டாங்கோ வந்து தண்ணி பாட்டில் கொடுத்திருப்பான். இத்தனையும் ஒரே யோசனையா இருக்கு. இத்தனையும் நம்ம வாங்கி thank you தேங்க்யூன்னு குடிச்சோம், அப்ப இதுலதான் ஏதாவது இருக்குமான்னு ஒரே சந்தேகம். யாரை நம்புறது யாரை வெறுக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஷன் வேற இவங்களுக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா கிம் கூட சில சமயத்துல நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சிருப்பாரு, அதையும் அவங்க சாப்பிட்டிருப்பாங்க. சோ இது எல்லாமே உங்க மைண்ட்குள்ள ஏதோ ஒரு இல்யூஷன் மாதிரி ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கு, இது சரியா தப்பா அப்படின்ற மாதிரி. அதனால என்ன பண்றாங்கன்னா எல்லா ஸ்நாக்ஸ் எல்லா வாட்டர் பாட்டில்லாம் எடுத்து ஒரு கவர்க்குள்ள போட்டு வைக்கிறாங்க. அப்ப திடீர்னு ஒரு ஃபோன் கால், அப்பா தான் பேசுறாரு. எப்படிடாமா இருக்க, இப்ப பரவாயில்லையா, சாப்பிட்டியான்னு கேட்ட உடனே என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, லக்கேஜ் வேகேஜ் எல்லாம் எடுத்துட்டு அப்பாவை பார்க்க வராங்க. அப்பா அப்பான்னு பேசிக்கிட்டு, இனிமே நீ ஹோட்டல்ல இருக்க வேணாம், நீ வீட்லயே தங்கிக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நிம்மதியா இருடாமா கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு அப்பா கூட பேசிக்கிட்டு இருக்கும் போதே அக்காவுடைய என்ட்ரி. அக்கா வந்துட்டு, என்ன நீ அதுங்களாட்டி கிளம்ப போறியா, ஏன் இப்படி பண்ற, இருக்கலாமே அப்படின்னோடனே, அதெல்லாம் இல்ல எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது அப்படின்னோடனே, ஓ சூப்பர், என்ன ஹோட்டல்லையா வெளியிலயா, இல்ல இங்கதான் அப்படின்னோடனே சந்தோஷம் தாங்க முடியல, அக்கா ஹக் பண்ணிக்கிறாங்க. ஃப்ரெஷ் ஆயிட்டு வான்னு சியோம் அனுப்பி விட்டா. அவங்க என்ன பண்றாங்கன்னா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த ஸ்நாக்ஸ் பேக்கெட்ல எடுத்து பார்த்துட்டு இருக்க அக்கா உள்ள வந்துட்டு, உனக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன், டைம் ஆயிடுச்சு, சூப்பரா உனக்கு கொண்டு வரேன்ட்டுன்னு ஏதோ இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் ரெடி பண்ணி கொடுக்க சாப்பிட்டு என்ஜாய் பண்றாங்க. ஃபேமிலியில எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதான் உனக்கும் அப்பாவுக்கும் கொடுக்கணும்னு நினைச்சேன், எப்படி இருக்குன்னும் போது ஒன்ன மாதிரியே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நான் செஞ்சது நல்லா இல்லையான்ற மாதிரி அக்காவுடைய ரியாக்ஷன். சாப்பிட்டுட்டு இருக்கும் போது கூட சிஎம்மோட மைண்ட் லேபுக்கு போகணும்னு தான் இருக்கு. லேபுக்கும் வந்துடுறாங்க. வரது மட்டும் இல்லைங்க, அவங்க கேக்குறாங்க டாக்டரு, எதுக்கு மேம் இதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னு. இந்த ஃபுட் எல்லாத்துலயும் நீங்க செக் பண்ணி பாருங்க, அதுல ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னோடனே, இத்தனையிலயுமா? ஆமா இத்தனையிலயும் எனக்கு செக் பண்ணணும், இது எல்லா ஃபுட் மேலயும் எனக்கு சந்தேகம் இருக்கணும்னே. மேம் உடனே எல்லாம் நடக்காது, ரிசல்ட் வர்றதுக்கு நாலு இல்லைன்னா ஆறு நாளாவது ஆகும் அப்படின்னு ரிப்ளை பண்ணுவாரு. பரவாயில்ல இருக்கட்டும் எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா யோவை நினைச்சாதாங்க பாவமா இருக்கு. அந்த மனுஷன் அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட எல்லா ரிப்போர்ட்டையும் கேட்டுட்டு இருக்காரு. என்ன மாதிரினா, மேம் சாப்பிட்டது ஒரு விதமான கெமிக்கல் அவங்க ஃபுட்ல யாரோ கலக்கியிருக்காங்க, தலைவலி, மயக்கம், வாந்தி, இந்த மாதிரி எல்லா இஷ்யூஸும் அதனால வரும், வேணும்ட்டே தான் பர்பஸா அந்த இடத்துல அவங்க விழுகணும், அவங்கள அவமானப்படுத்தணும்னு இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல, யார் இதெல்லாம் பண்ணிருப்பா, யார் சியோம்க்கு இந்த கெடுதல் நினைக்கிறதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா ஆர்கெஸ்ட்ரால சும்மாவா எல்லாரும் பதட்டமா தான் இருக்காங்க. சரி இப்ப சியோ மேம் வேலையை விட்டு நிக்கிறதுக்காக ஏதாவது பண்ணணும்ட்டு லூனா என்ன பண்ணுவானா, முன்னாடி போயிட்டு நிப்பா. எதுக்கு நீ முன்னாடி நிக்கிறேன்னு எல்லா மெம்பர்ஸும் கேட்பாங்க. இல்ல சியோ மேம் வேலையை விட்டு போறது எனக்கு பிடிக்கல, அதுக்காக பெட்டிஷன் எழுதி கொடுக்கலாம், நமக்கு அந்த ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லுவா. அதுக்கு ஒரு பையன், அதெல்லாம் வேணாம், அது அவங்களோட விருப்பங்க. ஒவ்வொருத்தருமே கடுப்பாயிட்டே இருக்காங்க. அப்போ யாரும் வரமாட்டாங்கன்னு லூனா வருத்தப்பட்டுட்டே இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒருத்தர் எப்பயுமே லூனாவை பிடிக்காத ஒரு பொண்ணே வந்து என்னோட சீட்டை கொடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த பொண்ணை பார்த்துட்டு வரிசையா வந்துட்டு இருக்கும்போது ப்ரொஃபசரும் வராரு. அவருக்கு பின்னாடி சீனியர் போனா ஜூனியரும் வரணும்ட்டு இன்னொருத்தர் வந்துட்டு இருக்க, ஏஜெனுக்கு அந்த கருத்து பிடிக்கல போல. நான் இதை ஏத்துக்கவே இல்ல, ஏன்னா சியோம்க்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் அன்னைக்கு கான்சர்ட்ல விழுந்தாங்க, அதுக்காக தான் அவங்க இப்ப வேலையே ரிசைன் பண்ணிருக்காங்க, நான் இந்த இதை ஒத்துக்க மாட்டேன்ட்டு நான் அவ அந்த இடத்த விட்டே போறா. அவ போறதை பார்த்துட்டு இவ ரொம்ப அரகண்டா பேசுறாள், நம்மளோட ஸ்வீட்டான ஏஜெனுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. கண்ணுலயே லூனா எரிச்சிட்டு இருக்கா, எதையும் கண்டுக்காம ஏஜென்ட் நடந்து வந்துடுறா. இதுல வந்து கிம்மு சும்மாவே இருக்க மாட்டார் போல. ஒரு லாயரை சந்திச்சு என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, முழுக்க முழுக்க சியோமோட கஸ்டடி எனக்கு தான் வேணும், அவளுடைய கார்டியனா நான் இருக்க போறேன், ஏன்னா ஏற்கனவே கான்சர்ட்ல அவ கீழே விழுந்துட்டா, அவ உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, மன ரீதியாவும் இனிமே ஸ்ட்ராங்கா இருப்பாளான்னு தெரியல, அதனால அவ பொறுப்புகள் எல்லாம் நான் சுமந்து அப்படியே கஷ்டமா இருக்க போறேன், ஆஞ்சநேயர் மாதிரி ஏபிடி பார்சல் சர்வீஸ் சுமந்த மாதிரி சுமக்க போறேன்னு இருக்காரு. அதுக்கு வக்கீல் ஒரே வார்த்தையா சொல்லிடுவாரு, எல்லாம் சரிங்க, உங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் டிவோர்ஸ் ஆக போகுதே அப்படின்னு வரா. இல்ல இல்ல அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னா எல்லா விஷயத்தையும் டாக்குமெண்ட் பண்றதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்னு கேட்பாரு. முதல்ல ரெமிங்டஸ் நோய் இருக்குன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதுக்கான சர்டிபிகேட் அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு யோசிச்சு பாப்பாரு. என்ன நடக்கும்னா, ஏற்கனவே ஒரு வாட்டி சியோம் அந்த போதையில காலெல்லாம் நடக்க முடியல ஹனி கஷ்டமா இருக்குன்னு தடுக்குவாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்தையே மைண்ட்குள்ள யோசிச்சுட்டு இருக்காரு. கிம்முக்கானா ஒரே கேடி வேலையா தான் பாத்துட்டு இருப்பாராட்டிருக்கு. சந்தோஷத்துல இருக்காரு, பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அவ படுத்து படுக்கையாக போறான்ற மாதிரி. ஆனா இங்க சியோம பாத்தீங்கன்னா டவுன் டு எர்த்தா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மியூசிக்கல் ஷாப்பை கூட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பாவே சொல்லுவாரு, நான் ஏற்கனவே இதெல்லாம் பண்ணிட்டேன்னு, பரவாயில்லப்பா நம்ம கடைக்கு தானே நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அக்கா பாத்துட்டு, உனக்கு ஒரு ஹாட் காஃபி அப்புறமா பிஸ்கெட் சாக்லேட் ஏதாவது தரேன், சாப்பிட்டுட்டு உட்காரு, இப்பெல்லாம் பண்ணாதராமா அப்படின்னு சொல்ல, ஏன் இப்படி பண்றீங்க நான் கிளீன் பண்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்படி ஆர்கெஸ்ட்ரா மெம்பர்ஸ் எல்லாருமே உள்ள என்ட்ரி. ஆர்கெஸ்ட்ரா மெம்பர்ஸ பார்த்தோன்னே அப்பா எல்லாரையும் welcome பண்றாங்க. சியோம் அப்படியே ஆச்சரியம் கலந்து அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்காங்க. அக்காண்ணா உங்க எல்லாருக்கும் காஃபி போட்டுருவாரு, நிக்க வச்சு பேசிக்கிட்டே இருக்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுல ப்ரொஃபசர் ஒரு விஷயத்த நோட் பண்ணுவாரு. என் ஸ்டூடெண்ட் கையில ஸ்டிக்கு பிடிக்க வேண்டிய இடத்துல மாஃப பிடிச்சிருக்கியா, என்ன இது, உனக்கு இது சூட் ஆகல அப்படின்ட்டு இருக்காங்க. எல்லாரும் உட்காருங்கன்னு சமாளிச்சிட்டு இருக்காங்க. உட்கார்ந்த உடனே எல்லாரும் சொல்றாங்க, நம்ம டீம் மெம்பர்ஸ் யாருக்குமே நீங்க இப்படி லீவ் ஆகுறது பிடிக்கல, தயவு செஞ்சு திருப்பி வாங்க அப்படின்னும் போது, இல்ல ஒரு கண்டக்டருக்கு பெஸ்டான ஹெல்த் இருக்கணும், பட் எனக்கு அது இருக்குமான்னு தெரியல அப்படின்ட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்தது எனக்கு சந்தோஷமா இருக்கணும்னே ஒவ்வொருத்தருமே சொல்றாங்க. எங்க நாங்க தான் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிங்க, இப்படி பொசுக்குன்னு போயிட்டீங்கன்னா எப்படிங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, இன்னொருத்தர் சொல்லுவாங்க, மேம் நீங்க இல்லைன்னா நல்லாவே இருக்காது, தயவு செஞ்சு வந்துருங்க அப்படிங்க. இன்னொருத்தில மிரட்டுவா, இங்க பாருங்க நீங்க தான் சொன்னீங்க எங்களெல்லாம் வந்து கண்டிப்பா பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு, இப்பெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, திருப்பி வாங்க என்ன அப்படின்னு மிரட்டுவா. இதெல்லாத்தையும் கேட்டோனே உங்க அன்பை நினைச்சு எனக்கு வியப்பாதான் இருக்கு, பட் ப்ராப்ளம் என்னன்னா என் ஹெல்த் சரியில்லை, கொஞ்சம் வீக்கா இருக்கேன் அப்படின்னுவாங்க. ஒருவேளை அந்த நோயா அப்படின்னு ப்ரொஃபசர் கேட்பாரு. அதுவான்னு தெரியல, பட் ரொம்ப வீக்கா இருக்கேன், சோ அதனாலதான் போது உனக்கே நல்லா தெரியும் என் விரல்ல அடிபட்டிருக்கு அப்படின்னு இன்னொருத்தர், எனக்கு கூட தோள்பட்டில எவ்வளவு பெரிய கட்டி வீங்கி இருக்கு அப்படின்னு இன்னொருத்தர், எனக்கு வயித்துல பெருசா அல்சர் இருக்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லி சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லூனா மொத்த ஆர்கெஸ்ட்ராவுடைய பெட்டிஷனையே கொடுக்குறா. இதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு ஒரு மாதிரி கில்ட்டாவே ஆகுது, நம்ம பிள்ளைகளுக்கு ஹோப் கொடுத்துட்டு வந்துட்டோமோ அப்படின்ட்டுன்னு. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா எல்லார் முகத்தையும் ஒரு வாட்டி திருப்பி திருப்பி பொசுக்கு பொசுக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க. வெளியில வந்துட்டு லூனா பேசுவா, மேம் இதெல்லாம் பண்ணது உங்களுக்காக தான், தயவு செஞ்சு கம்பேக் கொடுத்துருங்க மேம், ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கேட்க, இல்லடாமா செட் ஆகாதுன்னு திருப்பி சொல்றாங்க. மேம் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்க ஃபுட்ல யார் பாய்சன் வச்சாங்களோ நீங்க முடங்கி போகணும், அந்த இடத்துல உடஞ்சு விழுகணும்னு தான் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. சோ அவங்களுக்கு நீங்க ஒரு வாய்ப்பை கொடுக்க வேணாமேன்னு பாக்குறேன் அப்படின்னு லூனா சொல்லுவா. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா சியோம் அப்படியே ஃபுல்லா அவங்களோட பெட்டிஷன் எல்லாத்தையும் பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க மனசுக்குள்ள அந்த கான்செர்ட்ல கீழே விழுந்திருப்பாங்கல்ல, அதுதான் ஓடிக்கிட்டே இருக்கு. அதை நினைச்சு பயந்துகிட்டே இருக்காங்க. அவங்க பயப்பட யோ இருக்காரு இல்லையா, சியோம் வீட்டு வாசல்ல நின்னு அவங்களே பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் மனசு உண்மையிலே வேதனையா இருக்கு. நெக்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா எப்பயும் போல ஆர்கெஸ்ட்ரா மெம்பர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பவர் பாப் கேர்ள்ஸும் பாத்தீங்கன்னா சியோமா பத்தி தான் பேசிக்கிட்டு வந்துட்டே இருக்காங்க. வருவாங்களா வரமாட்டாங்களா, வரும் ஆனா வராத மாதிரி போயிருமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பேய் வேணா வர அவங்க வரமாட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா வந்துட்டேன் கேர்ள்ஸ் அப்படின்னு சியோமுடைய என்ட்ரி. சியோம பார்த்ததும் சந்தோஷம் தாங்க முடியல அந்த பிள்ளைகளுக்கு. மே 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 மேன்னு கத்துறாளுங்க. சரின்ட்டுன்னு ஓகே நான் வந்துட்டேன் அப்படின்னோடனே கண்டிப்பா மேம் உங்களோட துணை எங்களுக்கு தேவை அப்படின்ட்டு இருக்காங்க. இதுல நெக்ஸ்ட் ஃபன் மூமெண்ட் என்னன்னா சிஓ இருக்கார் இல்லையா, அவரை போய் பார்த்தா எப்பயும் சொல்றது இல்ல, எதையும் கேக்குறது இல்ல, திடீர்னு இருக்க வேண்டியது இல்லைன்னா கிளம்ப வேண்டியது, என்ன பார்த்தா எப்படி தெரியுதா இல்ல அப்படி தெரியுதா அப்படின்ட்டு இருக்காரு. சரி சார் அப்ப நான் கிளம்புறேன். ஐயோ அம்மா நான் சும்மா ஏதோ ட்ரை பண்ணேன், என்னைய மட்டும் சீரியஸாவே பேச விட மாட்டீங்களே, என்னம்மா ஆச்சு அப்படின்னும் போது இல்ல சார் ரெமிங்டோன் நோய் இருக்கு இல்லையா, அதுக்கான டெஸ்டிங்க நான் போட்டிருக்கேன், அப்ப நீ குட் பண்ண போறியாமா அப்படின்னு கேட்க, நான் குவிட்லாம் பண்ண போகல, ஆனா என்னன்னா ஒருவேளை அதோட ரிசல்ட் எப்படி வருதோ அதை பொறுத்துதான் எல்லாம், அதுங்களாட்டி நான் ஏதாவது பண்ணி ஆகணும், அதனால கடைசியா நான் ஒரு கான்சர்ட் பண்ணியே ஆகணும்னு முடிவு பண்ணிருக்கேன், இது கூட என் கடைசியா என் வாழ்க்கையில இருக்க கான்சர்ட்டா கூட இருக்கலாம் சார், அதனால நீங்க என்ன பண்ண போறோம்னா ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணி எல்லாரையும் ட்ரெயின் பண்றேன்னு சொல்லிட்டு வந்துடுறா. சிவோ ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு அவளை நினைச்சு. இன்னொரு சைடு அவ கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஏஜினுடைய என்ட்ரி. அவ சும்மா இல்லாம இப்படிப்பட்ட நிலைமையில உனக்கு இதெல்லாம் தேவையா, நீ வீட்லயே முடங்கி போவான்னு பார்த்தா இப்ப எதுக்கு வந்த அப்படின்னு கேட்க, ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நீ என்ன பத்தியும் என்ன சுத்தி இருக்க விஷயத்த பத்தியும் கவலைப்பட்டது எல்லாமே போதும், என்ன நான் பாத்துக்கிறேன், உனக்குன்னு கவலைப்படுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, பொறுப்பேத்துக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு, அதை பாத்துக்கோன்ட்டு நகர்ந்து போயிருவாங்க. இந்த பிள்ளை ஒரு வாட்டியாவது எப்படியாவது நோஸ்கட் பண்ணிடலான்னு பார்த்தா தலைவர் திமிங்கலம் தானுங்கன்னு பண்ணு கொடுத்துக்கிட்டே இருக்கு எப்ப பாரு இந்த சியோமு. சியோம் எதை பத்தி யோசிக்கல, கான்சர்ட் பெஸ்டா பண்ணணும், எல்லாருக்கும் பிராக்டிஸ் ஒழுங்கா கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு போகும்போது நல்லா போயிடணும்னு அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவங்க எப்படி இருந்தாலும் அந்த கிம் இருக்காருல தலைவன், அவரு வேற மாதிரிதான் யோசிச்சிருக்காரு. சியோம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்க போயிட்டு நடிப்பு போட ஆரம்பிக்கிறாரு. டாக்டர் நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், என் பொண்டாட்டிக்கு அந்த நோயோட வீரியம் அதிகமாயிட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம நிறைய ஞாபக மருதி வருது, அவங்கள அட்மிட் பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாலும், இல்ல அவளை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னொன்னே டாக்டர் தெரியாம வாயறியாம ஒரு வார்த்தை விட்டுருவாங்க. கவலைப்படாதீங்க சார், அதான் ரிசல்ட் வரப்போதேன்னொன்னே, என்னது ரிசல்ட் எடுத்திருக்கா என் பொண்டாட்டி அப்படின்னு கேட்கும் போதுதான் இவங்க சுதாரிக்கிறாங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல, ஐயோ தேவையில்லாம வாய் விட்டுட்டோமோன்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்க, வெளியில அப்படியே நடந்து போயிட்டு இருக்காரு கிம்மு. அவரோட ஒரே ரோதனையா தாங்க இருக்கு. இதுல சியோம் அந்த பிராக்டிஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில வந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா யோ வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவங்கள பார்த்த உடனே அது நான் கிடையாது, நான் அந்த மாதிரி உனக்கு பாய்சன் எல்லாம் கலக்கல அப்படின்றாங்க. இல்ல அப்படின்ட்டு அவங்க பேசாம நடந்து போயிட்டே இருக்காங்க. சியோம் எதுவும் கண்டுக்காம, நான் ஏன் உனக்கு இதெல்லாம் பண்ண போறேன், ஏன் இப்படிலாம் நினைக்கிறேன், நான் அப்படிலாம் பண்ற ஆள் கிடையாது, தயவு செஞ்சு என்ன நம்பு அப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்காரு. சரி அது நீங்களே இல்லாம இருந்தாலும் இப்ப என்னதான் மாறப்போகுது நம்ம ரெண்டு பேருக்கு இடையில, அப்படியே தானே இருக்க போகுது, விடுங்க அப்படின்னு கிளம்பி போக, நான் உண்மையிலேயே டாங்கோ உன்கிட்ட கேட்காம போட்டது தப்புதான், இனிமே அப்படிலாம் பண்ணல, உன்னோட சேஃப்டி எனக்கு முக்கியமா இருக்கு, தயவு செஞ்சு ஏன் அப்படி எதுக்கு இப்படின்லாம் கேட்காத, நான் வேற ஒரு பாடி கார்டை உனக்காக ஹையர் பண்றேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. என்ன தயவு செஞ்சு விடுங்க, நீங்க பண்ணது எல்லாம் போதும், நீங்க செஞ்சது எல்லாமே போதும், எல்லாரும் என்ன விடுங்க அப்படின்னு அவங்க நடந்து போயிட்டு இருக்காங்க.
யோவுக்கு என்னமோ தெரியலங்க, மனசு வேதனையாவே இருக்கு, ஏக்கமாவே பாத்துட்டு இருக்காரு. இதுல அப்படியே சோகமா சியோமும் கார்ல போய்கிட்டே இருக்காங்க. இங்க ஏஜின் என்னன்னா அவளோட குழந்தை புது ட்ரெஸ் எடுத்து பாத்துக்கிட்டே உனக்காக நான் எதை வேணாலும் பண்ணுவேன் எதை வேணாலும் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அவ ஒருவேளை பண்ணிருப்பாளான்னு எனக்கு தெரியல. இன்னொரு சைட் பாத்தீங்கன்னா சியோம் நெக்ஸ்ட் டே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பெர்ஃபியூம் எல்லாம் அடிச்சுட்டு அப்படியே ஒழுங்கா போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த பிராக்டிஸ்க்கு நோட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவாங்கல்ல, அப்ப தண்ணி குடிச்சிட்டே ஏதோ எழுதிட்டு இருக்காங்க. அப்ப அந்த டாங்கோ வருவான். சாரி மேம், இதெல்லாம் நான் வேணும்ட்டு பண்ணல, யோசா இருக்கு, நான் வந்து ஸ்பையா இருந்ததுக்கு மன்னிச்சிருங்க, நான் இப்ப சாரி சொல்றதுனால எதுவும் மாற போறது இல்ல, அந்த மனுஷன் உங்க மேல அக்கறையா தான் இருந்தாரு, மத்தபடி அவர் வேற எதுவும் செய்ய சொல்லல, நானும் எதுவும் பண்ணலன்னோனே முடிச்சிட்டியா கிளம்புறியா அப்படின்னு கேட்பாங்க. மறுபடியும் ஒன்ஸ் அகைன் சாரி மேம் அப்படின்னு சொல்லிட்டு ரெசிக்னேஷன் லெட்டர் இருக்குல்ல அதை வச்சுட்டு கிளம்பி போறான். அப்படியே சியோம் அந்த லெட்டரையே பாத்துட்டு இருக்காங்க. வெளியில வந்தா லூனா, லூனா சாரி அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச ட்ரை பண்ண, என் மூஞ்சிலேயே முழிக்காத, சியோமுக்கு நீ பண்ணதை நான் மறக்கவே மாட்டேன், உன்னை சும்மாவே விட மாட்டேன், போ, எல்லாமே முடிஞ்சிருச்சு, குட் பைன்னு அவ கிளம்பி போக, இந்த பையன் அந்த பிள்ளைய உண்மையிலேயே லவ் பண்ணிருப்பானாட்டிருக்கு, அவனுக்கு கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு. சியோம் அந்த டாங்கோடைய ரெசிக்னேஷன் லெட்டரை எடுத்து எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காங்களா. அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. டாக்டர் சொல்லுவாங்க, இல்ல அவர் வந்திருந்தாரு, உங்க மேல ரொம்ப அக்கறையா இருக்காருன்னு நினைச்சு நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு வாங்க டாக்டர். புரியலங்க அப்படின்னோனே, இல்ல உங்க ஹஸ்பண்ட் வந்திருந்தாரு, நீங்க டெஸ்ட் எடுத்ததே அவருக்கு தெரியல, திருப்பி திருப்பி டெஸ்ட் ரிசல்ட்டை பத்தி கேட்டுக்கிட்டே இருந்தாரு, எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சா இருந்துச்சு, உங்ககிட்ட நான் இன்வைட் பண்ணணும்னு நினைச்சனோனே சியோம்க்கு மனசு வேதனையே தாங்க முடியல. அவங்க அப்படியே பொறுமையா நடந்து போயிட்டு இருக்காங்க, கையெல்லாம் நடுங்குது. அந்த டென்ஷனோடயே எப்பயும் போல பிராக்டிஸ்க்கு போனா அவங்க கை நடுங்குதா, அந்த படியை பிடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை அப்படியே ஏஜி நோட் பண்ணிக்கிட்டே இருக்கா. லூனா அவங்க கவனிச்சுட்டு தான் இருக்கா. ஆனா இடியே விழுந்தாலும் மேடத்துக்கு பிராக்டிஸ் தானே முக்கியம், எல்லாருக்கிட்டையும் பிராக்டிஸ் பயங்கர ஸ்ட்ராங்கா பண்ண வச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அப்படியே மைண்ட் எல்லாம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. யோனா சிஐடி ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டு இருக்கான், ஏதாவது நமக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா சியோம்காக அப்படின்னு யோசிச்சுட்டு அவன் போற சிஐடியும் பாக்குறாங்க. சியோம்க்கு நடக்கிற கொலை மிரட்டல்கள்ல இருந்து அவங்க ப்ராப்ளம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுதுன்னு யோ சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இது கண்டிப்பா நம்ம உதவ முடியும் சார் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது எந்த பெர்மிஷனுமே கேட்காம சிஐடி உள்ள புகுந்துடுறாரு. உள்ள புகுறது மட்டும் இல்லாம சியோம் கேஸ பத்தி எனக்கு தான் முழுசா தெரியும் அப்படின்னு ஆட்டிடியூடா பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ சீனியர் ஆபீசர் கேட்பாரு, இங்க பாரு பேசிக்கிட்டு இருக்கோம், கெஸ்ட் வந்திருக்காங்க, சம்பந்தமே இல்லாம நீ என்ன இப்படி உள்ள வரனோனே, இவங்க சியோம் கேஸ பத்தி தானே கேட்க வந்திருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அதை பத்தி அவ்வளவு கான்பிடென்டா உனக்கு அப்படின்னு யோ வியப்பா பாத்துட்டு இருக்காரு. கண்டிப்பா எனக்கு நல்லா தெரியும், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு ஒரு வழியா அப்படியே பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் முடிஞ்சோடனே நான் கிளம்புறேன் அப்படின்னு சியோம் ஃபர்ஸ்ட் கிளம்புறாங்க. டீம்ல ஒரு யங்ஸ்டர் இருப்பான், அவன் சொல்லுவான், மேம் எல்லாம் அடிச்சுக்கவே முடியாது, என்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இது, பிராக்டிஸே அப்படின்னா நம்ம மிரட்ட போறோம்னு நினைக்கிற ஸ்டேஜ்ல அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமா என் ஸ்டூடெண்ட் இல்லைன்னு ப்ரொஃபசர் அந்த பையனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏஜினுடைய பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்திருக்கும் போல. ஏன்னா வந்து எப்பவுமே அந்த பிளேட்டை வாலண்டியரா ஒரு பையன் பேசுவான்ல, அந்த பையன் சொல்றான் இன்னைக்கு உன்னோட பிரீதிங் சூப்பரா இருக்குன்னொடனே நான் தனியா இல்ல அதான் இவ்வளவு சூப்பரா பண்ணேன், இதான் ரீசனா இருக்கும் அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டோடனே தனியா இல்லையா அப்ப டேட்டிங்கான்னு ரெண்டு கேர்ள்ஸ் கேக்குறாங்க. டேட்டிங்கா அப்படின்ட்டு இருக்கும்போது ஆமா அதான் வெயிட் உனக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு டேட் பண்ணும்போது வெயிட் போடுறதெல்லாம் சகஜம் தானேன்னு அந்த பொண்ணுங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனியா வந்துட்டு அவ வயிறு எல்லாம் பெருசா வீங்கி இருக்கு பாருன்னு ரகசியம்ன்ற பேசல குச்சு குச்சுன்னு இருக்க. ஆமா நான் பிரெக்னென்ட் தான்ட்டு போக மரூன் ட்ரெஸ் போட்டவருக்கு கொஞ்சமா கிரஷ் இருந்திருக்கும் போல, அது அப்படியே புட்டுக்குச்சு. எல்லாருமே அவ போயிட்டதுக்கு அப்புறமா பயங்கரமா காசிப் பேசுறாங்க. இதுக்கு காரணம் யாரு, கிம்மா இருக்குமோ அப்படின்ட்டு இருக்கும்போது அது ரூமர் மட்டும் தானேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சபியா இருக்கவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா கிம்மோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவரு. இப்படி ஒவ்வொருத்தருமே ஒருவேளை இருக்குமோ இல்லையோன்னு ரகசியமா பேச லூனா வேற முழிச்சு முழிச்சு பாத்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் கிம் இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாருன்னா அன்னைக்கு அந்த கான்செர்ட்டுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ரியில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த கொஸ்டின்ஸை ஃபுல்லா படிச்சு பார்த்துட்டு இருக்காரு. இந்த ரிமிங்டோன் நோயை பத்தி எல்லாம் போட்டிருக்க. அப்போ ஒரு போன் கால், மச்சான் நீ கிளம்பி வாடா பாருக்குன்னோனே அந்த ஃப்ரெண்டு கூப்பிட்டுருப்பாரு, அந்த சபியா இருக்கவர் தான். என்னடா மச்சான் திடீர்னு போது பழைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் மீட் பண்றதுக்கு சரக்கு அடிக்கிறதுக்குலாம் ஏதாவது ரீசன் இருக்கா என்ன மாமா அப்படின்ட்டு ஜாலியா சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. மச்சான் ஏஜ் நான் பார்த்தேன், டேய் டெய்லி பாத்துட்டு தானடா இருக்கேன், என்னடா வளர்ற ஹேம்பிள் எப்படி போகுதுன்னு கேட்பாரு கிம்ம. நல்லாதான் போகுது. ஆமா அவ பிரெக்னெண்டா இருக்காடா அப்படின்னு ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி எதுவுமே நடக்காத மாதிரி கிம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. சரிடா அவளோட அந்த குழந்தையோட ஃபாதர் யாருன்னு தெரிஞ்சுக்க உனக்கு ஆர்வம் இல்லையான்னு கேட்கும்போது அது அவங்களோட பிசினஸ் நமக்கு தேவையில்லையே அப்படின்ட்டு சரக்கு அடிச்சுட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. பயங்கரமா கிம்முக்கு கோவம் வருது, நம்ம அருமை பெருமைக்கெல்லாம் ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏஜின் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு we need to talk அப்படின்ட்டு இருக்காரு. அந்த பொண்ணு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அமைதியா இருந்துட்டு உள்ள போயிட்டு கத்துறாரு, எதுக்காக எல்லார்கிட்டயும் இதெல்லாம் தம்பட்டை அடிச்சிட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்க, என்னை பத்தி எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னா அப்படின்னோனே இதை எவ்வளவு நாள் மறைக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்ப நீ என் பேரை கெடுக்கலானே பாக்குறியா ஏஜின் அப்படின்னு சண்டை இழுக்கிறாரு. புரிஞ்சுக்கோங்க, இதை மறைக்க முடியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் ஆகும், என் வயிறு பெருசாயிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ முதல்ல இந்த ஊரை விட்டு கிளம்பு அப்படின்னுவாங்க. எதுக்கு நான் கிளம்பணும் அப்படின்னு ஏஜின் கேப்பா. இல்ல பணத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல இந்த ஊரை விட்டு கிளம்பு, இந்த ஆர்கெஸ்ட்ரா நீ ஒன்னும் கட்டி அழுக வேணாம் அப்படின்னுவாங்க. நான் ஏன் போகணும், உனக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டு பயங்கரமா சண்டை போயிட்டு இருக்கு. என் பேரை கெடுக்கணும், என்ன அவமானப்படுத்தணும், எல்லாரும் என்ன கொஸ்டின் பண்ணணும் நீ பாக்குறியான்னு போது உன்ன மாதிரி ஒரு சுயநலவாதியை நான் பார்த்ததே இல்லை, எப்ப பாரு உன்னை பத்தி மட்டும்தான் யோசிப்பியா அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கா. எனக்கு நீ இந்த உலகம் அதெல்லாம் தேவையே இல்லை, என் குழந்தையோட ஹாப்பினஸ் தான் முக்கியம், என் பிள்ளைக்கு என்ன வேணுமோ அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என் குழந்தை இங்க இருந்தாதான் ஹாப்பியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அப்படியே அவரு மறுபடியும் மறுபடியும் சொல்லுவாரு, இது உனக்கு செட் ஆகாது, தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னும் போது எனக்கு நீயும் வேணாம் எதுவும் வேணாம், இந்த இடத்த விட்டு போ, உன்னை பார்க்கவே பிடிக்கல, உன்னே ஒண்ணு மறந்துடாத, நீ ஒண்ணும் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு புடிச்சு பயங்கரமா கத்தி விட்டுறா. அது மட்டும் இல்லாம அவரும் இப்ப என்ன என்னதான் பண்ண சொல்ற அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டே இருக்காரு.
கத்தி பாத்தி புலம்பு பார்த்து வெளியில போயிரு, எனக்கு உன்னை பார்க்கவே பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க. இங்க சியோமுக்கு ஒரு போன் கால் வருது. அந்த டெஸ்ட் லேப் ரிசல்ட் பாத்தீங்கன்னா, அதாவது நீங்க கொடுத்த ஃபுட் எதுலயுமே வந்து கெமிக்கல் கலக்கவே இல்லை, ஏன்னா அது டாக்ஸிக்கா இருக்கும், டைரக்டாலாம் சாப்பிட முடியாது, வேற ஏதாவது ஆல்கஹாலிக் ப்ராடக்ட்ல தான் கலந்துருக்க முடியும்னு சொல்லிட்டு போனை வச்சுறாங்க. அப்பதான் பர்ஃபியூம் எடுத்து பாக்குறாங்க. பர்ஃபியூம்ல எதுவும் கலந்துருப்பாங்களான்னு யோசிக்கும் போது பிளாஷ்பேக்ல ஒரு வாட்டி கிம் தான் வாங்கி கொடுத்திருப்பாரு இந்த பர்ஃபியூமை. உன்னோட இந்த பாட்டில் முடிய போகுது இல்லையா, அதனாலதான் இன்னொரு பாட்டில் உனக்காக நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல, இது எல்லாமே சியோ மனசுல ஆழமான காயமா இருக்கு. ஏன்னா ஏற்கனவே கேட்டிருப்பார்ல அன்னைக்கு நைட்டு நீ விழுந்தல்ல அப்படின்ற மாதிரி. அப்ப இதெல்லாம் பண்ணதுக்கு காரணம் கிம்முன்னு நினைச்சிருவாங்க. கிம்மு பகமானமா ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. சீக்கிரமே டாக்குமெண்ட்ரி வரப்போகுது, என் மனைவியும் நானும் அவ்வளவு நல்ல கெமிஸ்ட்ரியோட இருப்போம் அப்படின்ட்டு இருக்கும்போது, உங்க ஒய்ஃப் ரொம்ப நல்லவங்க இல்ல சார், அவன் ரொம்ப தங்கமானவ, ரொம்ப ப்ரொஃபஷனல், ஒர்க்கஹாலிக், எல்லாமே சரிதான், அவளை நானும் பொறுத்துக்குவேன் என்ன அவளும் பொறுத்துக்குவான் இருக்கும்போது ஒரு சென்சிட்டிவான கொஸ்டின், உங்க ஒய்ஃபுடைய ரெமிங்டோன் சிண்ட்ரோம் அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னும் போது, டெய்லி கடவுளை வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன், ஒவ்வொரு நாளும் கடவுளை கும்பிட்டு தான் வந்துட்டு இருக்கோம், எல்லாம் சரியாயிரும், கண்டிப்பா நாங்க சந்தோஷமா இருப்போம், அவளை நான் பாத்துக்க இருக்கேன்ற மாதிரி செண்டியா பேசி ஆப்போசிட்ல இருக்க பிள்ளையே what man அப்படின்னு பேச வச்சுட்டாங்க. கப்பல் கோல்ஸ் சார் அப்படின்ட்டு இருக்கும்போது நன்றி எல்லாருக்கும்ட்டு நான் அவர் கிளம்ப பார்க்கும்போது ஒரு மெசேஜ் வந்திருக்கும் எல்லாரோட போன் நோட்டிபிகேஷன்லயும் பாத்தீங்கன்னா, டைவர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் சார், இதை நீங்க முதல்ல பாக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்த உடனே கிம்முக்குன்னா ஈ ஆடல. அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுல அந்த பத்திரிகை நியூஸ வந்து பப்ளிஷ் பண்ணவர் இருக்கார் இல்லையா, அவர் பார்த்து பார்த்து பூரிச்சுக்கிட்டு இருக்காரு, இனிமே டிஆர்பி ரேட்டிங் எகிற போகுது அப்படின்ற மாதிரி. அப்ப தங்கச்சிக்காரி இருக்கல, அவ சொல்லிக்கிட்டு இருப்பா, ஆக மொத்தம் என்ன எல்லாமே பிளானா அப்படின்னும் போது, ஆமா பிளான் தான், இது எல்லாத்தையுமே சிஎம் தான் சொன்னாங்க, முக்கியமா இப்படி பண்றதுனால நமக்கும் பணம் கிடைக்குது, எப்படி அவ பர்சனல் விஷயத்த உனக்கு செல் பண்ணுவா அப்படின்னா, அது அப்படிதான், அதெல்லாம் நீ கவலைப்படாத, இனிமே யோவா தான் கையில பிடிக்க முடியாது, சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு பேசி முடிச்சிட்டு இருக்காங்க. எப்படியோ இருந்து தொலைங்கன்னு அந்த பொண்ணு அதை பெருசா எடுத்துக்கல. இதுல இன்னொன்னு சிஇஓ இருக்காருல, மறுபடியும் முதல்ல இருந்து எனக்கு எவனோ போன் பண்ணி கொடுமைப்படுத்த போறானுங்க, டைவர்ஸ் ஆன கப்பல் எப்படா ஆன் ஸ்கிரீன்ல பாக்க போறாங்கன்ற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்க. சார் நீங்க சொன்னீங்கன்னு தான் நான் வேகமா வந்து போன் வயிற புடுங்கி எரிஞ்சிட்டேன், கவலையே படாதீங்க, ஒன்னே ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்ப ரெண்டு பேருமே ஆன் ஸ்கிரீன்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு பாக்குறதுக்கு கூட்டம் பிச்சுக்க போகுது அப்படின்னு சொன்னோடனே ஆமா இல்லன்னு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாரு சிஇஓ. இதை விட என்னன்னா பெர்ஃபார்மன்ஸ் தீயா போயிட்டு இருக்கு. சியோம் எல்லாரையும் லவுடர் லவுடர்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கிம் வேகமா கடுப்பா உள்ள வந்து அவங்க கையை பிடிச்சு தட்டி நிப்பாட்ட அப்படியே இந்த மேடையே ஸ்தம்பிச்சு நிக்குது.
இதுல இருக்கிறதுல யாருக்கு சந்தோஷம்னா ஏஜெனுக்கு தான். கிம்முக்குன்னா தக்காளி எப்படி இப்படி பண்ணுவேன்னு தனியா கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காரு. கேட்டா நம்ம தான் டைவர்ஸ் பண்றதா பிளான் பண்ணோம்ல அப்படின்ட்டு இருக்கா சியோம். இல்ல நீ அத என்கிட்ட கேட்டு பண்ணிருக்கணும்ல அப்படின்னு கத்துறாரு. உன்கிட்ட கேட்கணும்னு எந்த அவசியமுமே இல்ல, என்ன நினைச்சிட்டு இருக்க, எனக்கு ரெமிங்டோன் சிண்ட்ரோம் வந்து நான் அப்படியே படுத்த படுக்கை ஆயிருவேன், எனக்கு கார்டியன் ஆயிரலாம், அந்த பிளான் தானே உனக்கு அப்படின்னு அமைதியா இருக்காரு. நீ எனக்கு என்ன பண்ணியோ அது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா நான் உனக்கு எதுவும் பண்ண விரும்பல, இந்த இடத்த விட்டு போயிருன்னு கத்தி அனுப்பி விட்டுறாங்க. வெளியில கடுப்பா கிம்மு வந்துட்டு இருந்தா இந்த ஏஜென்ட் புள்ள வேற இப்போ சந்தோஷமா இருக்குமே,
அவகிட்டயே அப்படியே பின்னாடியே போயிட்டு நாக்காளி போட்டு நீ சம்பாதிச்சிடலான்னு பார்த்தல, இப்ப அது நடக்காம போயிடுச்சுல்லங்கும் போது இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டே இருக்காரு கிம்மு. இங்க பாரு, இனிமே வேற வழியே இல்ல, நீயும் வெறுமன திரி, நான் எப்படியோ போயிட்டு போறேன் அப்படின்னு போது ஒன்னே ஒண்ணு மறந்துடாத, நீ இந்த ஊரை விட்டு போகல அப்படின்னா குழந்தை கஸ்டடியை கேட்டு நான் வாங்குவேன், கண்டிப்பா வாதாடி அந்த குழந்தை என்கிட்ட தான் இருக்கும், உன்னால அந்த குழந்தைய வாங்கவே முடியாது அப்படின்னோடனே நீ சரியான மிருகம் அப்படின்னோடனே இந்த இடத்த விட்டு முதல்ல போ அப்படின்ட்டு இருக்காரு. ஆனா அவர் மிருகம் தான். அப்புறம் என்ன, எதுவுமே நடக்காத மாதிரி சிஎம் வெளியில வந்துட்டு இருக்காங்க. சிஐடி ஆபீசர் ரெண்டு பேரும் வந்துட்டு, மேம் உங்களுக்கு பாய்சன் வச்சது தெரியும், என் கூட பேச வாங்கன்னோடனே உங்களுக்கு யார் சொன்னது, அதெல்லாம் தேவையில்ல, நாங்க உங்களை தான் சஸ்பெக்டா பாத்துட்டு இருந்தோம், அந்த வகையில உங்களுக்கான ப்ராப்ளம் எல்லாத்தையும் நாங்க செக் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன தெரிய வந்துச்சுன்னா உங்களையும் போட்டு அடிச்சிருக்காங்க, உங்களை சுத்தி இருக்க விஷயம் எல்லாம் பயங்கரமா நடந்துட்டு இருந்துச்சு, டாக்ஸிக்கா இருந்துச்சு, கடைசியில இப்பெல்லாம் ப்ராப்ளம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் செக் பண்ணோம், அப்பதான் தெரிய வந்தது உங்களுக்கு பாய்சன், உங்களுக்கு யாருக்கு மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு என் புருஷன் மேல சந்தேகமா இருக்கு, எனக்கு எவிடன்ஸும் இருக்கா அப்படின்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னா, அப்படியா, ஆனா எங்களுக்கு கிடைச்ச எவிடன்ஸ்ல நீங்க சொன்னதுல முக்கியமான ஒண்ணு மிஸ் ஆகுது. ஏன்னா அந்த பையன் I need this மாம் இருக்கான்ல, அவனோட அந்த பிளட் டைப்போட கத்தியோட சேர்ந்து பி டைப் கேர்ளோட பிளட்டும் கலந்துருக்கு, அது யாரோடதுன்னு தெரியலன்னோடனே சியோம் அப்படியே அதிர்ச்சியா அப்படியே சுத்தி முத்தி பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை அது யாரா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இது எல்லாத்தையுமே யோ கேட்டுட்டு தான் இருக்காரு. அவர் பிளாக் கலர்ல காஸ்டியூம் போட்டிருக்காரு. என்ன சந்தேகம்னா கரெக்டா பி டைப் பிளட் குரூப்னு சொல்லும்போது சியோம் பெத்தா பெத்தான் முழிச்சிட்டு இருப்பாங்க. இவர் வேற பிளாக் ட்ரெஸ் போட்டு யாரையோ கொல்ல போற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஏஜிம் என்ன பண்றானா, அவளுடைய அந்த பிரெக்னன்சி டைரி இருக்குல்ல, அதுல அப்பா பேரு எழுதாம முறைச்சு பாத்துக்கிட்டே இருக்கா. அவளுக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு. இப்போ தனியாவே சியோம் யோசிச்சுட்டு இருக்காங்க, என் ஹஸ்பண்ட் இல்லைன்னா அப்ப யாரா இருக்கும் அப்படின்னு காட்டிட்டு இருக்கும்போது தனியா கிம் எங்கேயோ நின்னுட்டு இருக்காரு. அவர் மேல இன்ஜெக்ஷன் யாரோ ஏத்த வர மாதிரி இருக்கு, பிளாக் கலர்ல காஸ்டியூம் போட்டுட்டு. இது ஒருவேளை யோவா இருப்பாரா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த நபர் முகத்தையே காட்டாம இந்த பார்ட் முடிஞ்சிருது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத நீங்களே ஜாலியா கமெண்ட் பண்ணுங்க. நாம நெக்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். Thank you.